தந்தை மகன். பொதுவாக வீட்டில் பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள்னு சொல்கிறோம், தந்தை தாய். பொதுவாக பெற்றோர்கள் இதை தான் எதிர்பார்க்குறாங்க அப்படின்றது வழக்கத்தில் சொல்லப்படுற ஒரு வாக்கியம். உண்மையிலேயே பெற்றோர்கள் ஒரே மாதிரி எதிர்பார்க்குறாங்களா? வீட்லேயே அந்த பையன்கிட்ட பாருங்கள், இது அப்பா பையனா அம்மா பையனான்னு கேட்குறோம். பொண்ணாக இருந்தால் அப்பா பொண்ணா அம்மா பொண்ணான்னு கேட்குறோம். தாய் ஒரு மாதிரி எதிர்பார்க்குறா, தந்தை ஒரு மாதிரி எதிர்பார்க்குறான். நல்ல பையனாக இருக்கணும்னு நினைக்கிறேன், இப்படி தான் வழக்கமாக சொல்லப்படுறது. எந்த விதமான ஒரு தப்பும் பண்ணாமல் நீங்கள் நல்ல பையனாக இருந்தால் மட்டும் போருமா? ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் என்ன இப்படி இருக்கிறானே அப்படின்னு கேட்குறாங்க, அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. அதனால் என்ன எதிர்பார்க்குறான் தந்தைன்றவன், ஒரு தகப்பனார்ன்றவன் மகனிடம் என்ன எதிர்பார்க்குறான்? குழந்தைகளிடம் அல்ல. குழந்தைனா சின்ன வயசு, எப்பயுமே சின்ன வயசு மாதிரி இருந்தால் நல்லா தான் இருக்கும், அதை எதிர்பார்க்கல. தந்தை மகனிடம் என்ன எதிர்பார்க்குறான்? தந்தை மகனிடம் என்ன எதிர்பார்க்குறான் அப்படின்னா, வெற்றிகரமான மகனாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறான். ஆசையுள்ள மகனாகவோ, பொறுப்பான மகனாகவோ, தன்னை பார்த்து கொள்ளும் மகனாகவோ, பாராட்டும்படியான மகனாகவோ, இதெல்லாம் எதிர்பார்க்கல. எனக்கு சோறு போடுவானா அதை கூட தந்தை எதிர்பார்க்கல. தந்தைன்றவன் மகனிடம் எதிர்பார்க்கும் முக்கியமான குணாதிசயம் என்ன? நல்ல பையனா இருக்கணுமா? கிடையாது. ரொம்ப குறும்பானவனா இருக்கணுமா? கிடையாது. வெற்றிகரமான ஒரு மகனா இருக்கணும்னு எதிர்பார்க்குறான். அதாவது படிப்புலையா அதுலேயும் டாப்பில் இருக்கணும், விளையாட்டுலையா அதுலேயும் டாப்பில் இருக்கணும், ஏதாவது ஒரு கலைத்திறமையா அதுலேயும் டாப்பில் இருக்கணும், வேலைக்கு போகிறானா அதுலேயும் முதலாக இருக்கணும், சம்பாதிக்கிறானா அதுலேயும் முகந்தாக இருக்கணும்.
அரசியல் இருக்கானா அதுலேயும் பாராட்டும்படியான பொசிஷனில் இருக்கணும். அதனால் தகப்பன்றவன் மகன்கிட்ட எதிர்பார்க்கறது என்னன்னா, வெற்றிகரமாக பலராலும் பேசப்படக்கூடியவனாக இருக்கணும்னு எதிர்பார்க்கலாம். நீ நல்லது செஞ்சு கொண்டு வந்தியா, செஞ்சது அல்லது செய்யக்கூடாத செஞ்சு கொண்டு வந்தியான்றதெல்லாம் அவனுக்கு கணக்கு கிடையாது. பையன் ஜெயிச்சிட்டான் அப்படின்றதான் தகப்பன் சந்தோஷப்படுறான். எங்கே போனாலும் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் தந்தை மகன்கிட்ட எதிர்பார்க்கிறது வெற்றிகரமான ஒரு பையன், வெற்றிகரமான ஒரு மகன் அப்படின்னு சொல்லும்போது தான் அந்த தந்தை சந்தோஷம் அடைகிறான். இதை இப்படி கேட்கலாம், அப்போ வெற்றினா அந்த பையன் வேற எப்படி வேணாலும் போயிடலாமா? ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையானவனா இருக்கலாமா? இல்லை ஒரு வேற ஏதாவது கொள்ளைக்கூடத்தில் இருக்கலாமா? இல்லை வேற ஏதாவது ஒரு தொழில் செய்யலாமா? வீணா போகலாமா? பள்ளிக்கூடத்து போகாமல் சுத்தலாமா? வெற்றிகரமாக மட்டும் இருந்தால் போருமா? இங்கே நீங்கள் நல்லா மனதில் கொள்ள வேண்டியது என்னன்னா, ஒரு நாளைக்கு வெற்றியை கொண்டு வர்றதுக்கு பேர் வெற்றிகரம் அல்ல. ஒரு க்ஷணத்தில் ஒரு நேரத்தில் வெற்றி அடைகிறதுக்கு பேர் வெற்றிகரமானவன் அல்ல. வாழ்க்கையிலேயே வெற்றி அடையக்கூடியவனாக அவன் இருக்கணும். எப்போ நீங்கள் வெற்றியை தக்க வைத்து கொள்ள முடியும்? எப்போ நீங்கள் வெற்றியை ஸ்திரப்படுத்திக் கொள்ள முடியும்? நீங்கள் எல்லா வகையிலையும் நீங்கள் நல்லபடியாக இருந்தால் தான் அது சமாளிக்க முடியும். நல்ல குணம் மட்டுமே வெற்றியை தேடித்தராது. நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே வெற்றிகரமாக இருக்குன்னு சொல்ல முடியாது. சில நேரங்களில் வெற்றியை தக்க வைத்துக் கொள்ளவே நீங்கள் சில விஷயங்களை செய்ய வேண்டியிருக்கும். அதனால தந்தை தகப்பன்றவன் பையன்கிட்ட எதிர்பார்க்கறது முழுக்க வெற்றிகரமான பையன் இருக்கணும். அதனால தான் நீங்கள் வீட்டில் பார்க்கலாம், அம்மாக்காரி சொல்லுவா, அவன் செய்கிற தப்பெல்லாம் நீங்கள் கண்டுக்கிறதே இல்லை, நீங்கள் ஆரம்பத்திலேயே அவனை கண்டித்து வளர்த்துருக்கணும், நீங்கள் நான் சொல்லும்போது அவனை விட்டுறீங்க. ஏன்னா தந்தையுடைய நோக்கம் இந்த விஷயங்கள்லாம் அவன் கண்டுக்கிறது இல்லை, இது என்ன ஒரு பெரிய விஷயம்ட்டு போயிட்டே இருப்பார். காரணம் என்ன அப்படின்னா, அவன் எதிர்பார்க்கிறது சக்சஸ் ஸ்டோரி. ஜெயிச்சிட்டானா அப்படின்றத அவன் எதிர்பார்க்கிறான். எப்படி ஜெயிச்சான், ஜெயிச்ச முறை சரியான்றது அப்புறம் அது தனித்தனியாக வர்றது. இந்த விஷயத்துல தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்பயுமே பெற்றோர்களில் தகப்பனார் ஒரு மாதிரி, ஃபாதர் ஒரு மாதிரி, சின்ன சின்ன விஷயம்லாம் கண்டுக்காமல் இருக்கிறாரு. காரணம் என்னன்னா அவருடைய இலக்கு வேற.
இந்த பையன் தொடர்ந்து வெற்றிகரமாக இருக்கிறதுக்கு நிச்சயமாக நல்லொழுக்கமாக இருந்தால் தான் முடியும். ஓரளவுக்காகவது அவன் வீணா போகாமல் இருந்தால் தான் முடியும். இப்போ இது வரைக்கும் நான் வெற்றிகரமாக இருக்கேன், அதுக்கப்புறம் நான் தோற்று போயிட்டேன் அப்படின்னா போயிடுச்சு. அப்போ அந்த தந்தையினுடைய எதிர்பார்ப்புலேருந்து நீ இறங்கிட்டேன். இந்த +2ல தான் இவ்வளோ வாங்கினேன், இதில் இவ்வளோ இல்லை, இல்லை இந்த எதிர்பார்த்தது எனக்கு கிடைக்கல, அதனால் நான் சோர்ந்து போய் தோற்று போயிட்டேன். இதையும் தகப்பன் விரும்பல. ஒன்று உனக்கு கிடைக்கலையா, இன்னொன்று மூலமாவது நீ அதை பெற்றுட்டியா, இல்லை ஒன்று கிடைக்கலையா வேற எதுலையாவது நீ வெற்றி கண்டுட்டியா. அதனால் தகப்பன் எதிர்பார்க்கிறது பையன்ட்டு என்னன்னா, வெற்றிகரமான மகனாக இருக்கானா, சக்சஸ்ஃபுல் பர்சனாக இருக்கானா. சக்சஸ்ஃபுல், ஒரு சக்சஸ் இல்லை, தொடர்ந்து வெற்றி அடைஞ்சிக்கிட்டே இருக்கணும். சோர்ந்து போகவே போகக்கூடாது, துவண்டு போகவே போகக்கூடாது. ஒருத்தன் வெற்றிகரமாக இருக்கிறதுக்கு முக்கியமாக என்ன தேவை? நான் எப்பயுமே சக்சஸை மீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா எனக்கு என்ன தேவை? அறிவுத்திறன் தேவை. அது மட்டும் போருமா? எனக்கு அறிவு இருக்கிறது மட்டும் வெற்றியை தேடித்தராது. நீங்கள் பார்க்கலாம், நிறைய அறிவுத்திறன் உள்ளவங்க வெற்றி அடையாமல் இருப்பாங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் உடையவனாக இருக்க வேண்டும். யார் ஒருத்தருக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் இருக்கோ அவங்க தான் வெற்றி அடைவாங்க. நல்லவங்க வெற்றி அடையுங்கன்னு சொல்ல, நான் நேர்மையானவங்க வெற்றி அடைவாங்கன்னு சொல்லலை. யார் ஒருத்தருக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் இருக்குதோ அவன் எப்படியாவது ஒரு கால்குலேஷன் பண்ணி கணக்கு பண்ணி வெற்றியை அடைஞ்சே தீருவான். இதை தான் தகப்பன் எதிர்பார்க்கலாம். அதனால மகன் வெற்றிகரமாக இருக்கிறான்ற நம்பிக்கை ஏற்பட்டுடுச்சுன்னா அந்த தகப்பன் இவனை பத்தி பெருசா கவலைப்பட்டுக்க மாட்டான். இது என்ன ஒரு பெரிய விஷயம், ஊர்ல யார் பண்ணல, இதெல்லாம் போய் கண்டுக்காத. மனைவிக்கு புத்தி சொல்லுவான் அப்படி தகப்பன், மருமகளுக்கு புத்தி சொல்லுவான், என்னம்மா அவனுக்கு குறைச்சல் அப்படிதான் கேட்பாங்க. அதனால மகனிடம், மகனிடம் தகப்பன் ஃபாதர் என்ன எதிர்பார்க்கிறான்னா வெற்றிகரமா இருக்கிறானா, இதை மகன் புரிஞ்சு வச்சுக்கணும். நான் எங்க சுத்தினாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, என்ன பண்ணாட்டியும் சரி, நான் கரெக்டாக மார்க்கு கரெக்டாக கொண்டு வந்துடுறேன், கரெக்டாக சக்ஸஸ் ரீச் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னும் போது அந்த தகப்பன் நம்பிக்கையாக இருக்கிறான். இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் வெற்றிகரமாக உங்கள் இலக்கை நீங்கள் ரீச் பண்ணுறதுக்கு வேண்டிய முஸ்தீவுகள் செய்யும் போது தேவையில்லாத விஷயங்கள் செய்யறதுக்கு உங்களுக்கு நேரம் குறைஞ்சு போயிடும். தேவையில்லாத விஷயங்கள் நீங்கள் கவனம் செலுத்துறதுக்கு வாய்ப்பு குறைஞ்சு போயிடும்.
நீங்கள் வெற்றியை வச்சு தான் நீங்கள் தேவையான விஷயத்தை செய்கிறீங்களா செய்யாமல் இருக்கீங்களான்றதை நான் கணிக்க முடியும். எல்லா விதத்துலேயும் பையன் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு இருக்கிறான், நிச்சயமாக 1 2 சரியில்லை, கவனத்துடன் இருப்பேன், கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பட் தோத்துட்டான் இல்லை வெற்றியை அடையலை, அப்போ நான் கவலைப்பட வேண்டியிருக்கும். ஏன்னா வேற என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கிறான், வேற ஏதோ ஆகாத விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான் அப்படின்றது அறிகுறி. அதனால மகன்கள் என்ன புரிஞ்சிக்கணும்னா, எப்போதும் வெற்றியை நாம் அடையிறோமா அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருந்தா தகப்பனிடம் நல் மதிப்பு, நல்ல பேர் வாங்கிறதுக்கு வாய்ப்புண்டு. மகன் வெற்றியா இருக்கன் அப்படின்றத தகப்பன் தெரிஞ்சுக்கிட்டான்னா அவன் நிம்மதியா இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. இதை தான் நாம் புரிஞ்சு வச்சிருக்கணும். இப்படி புரிஞ்சு வச்சிருந்தா தகப்பன் மகன் உறவு மிகவும் சுமூகமாக இருப்பது என்பது உறுதி.